நாடாளுமன்ற இரு அவைகளும் தற்போது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் ராஜ்யசபாவில் ராஜ்யசபாவுடைய எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உரையாற்றி வருகிறார். குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது ஒரு உரையாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய கருத்துக்களை பரிமாறி வருகிறார். சிபிஐ, அமலாக்கத்துறை உள்ளிட்ட புலனாய்வு அமைப்புகளை தவறாக பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார் மாநிலங்களவையில் மாநிலங்களுடைய எதிர்க்கட்சித் தலைவர் கார்கே. குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் போது பிரதமர் மோடி மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து மல்லிகார்ஜுன கார்கே உரையாற்றி வருகிறார். ஏற்கனவே குடியரசுத் தலைவர் உடைய உரையில் பல அம்சங்கள் இடம்பெறவில்லை என்றும் குறிப்பிட்டிருந்தார். சிபிஐ, இடி போன்ற அமைப்புகளை தவறாக பயன்படுத்துவதாகவும் நாட்டில் பிரிவினையை ஏற்படுத்தும் வகையில் பிரதமர் மோடி பேசுவதாகவும் மாநிலங்களவையில் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டினை வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பிரதமர் மோடி மீதும் கடுமையான விமர்சனங்களை அவர் வைத்திருக்கிறார். தொடர்பான கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் காவியா இணைப்பில். காவியா, அந்த மல்லிகார்ஜுன கார்கே பேசியிருக்கக்கூடிய அந்த உரையின் மீதான சாராம்சம் என்ன?
வணக்கம். இரண்டு நாட்கள் ஓய்வுக்கு பின் இன்று நாடாளுமன்றம் மீண்டும் கூடிய நிலையில் மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் நீட் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே நேரத்தில் மாநிலங்களவையில் தற்போது மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவர் mallikarjun kharge பிரதமர் மோடி மற்றும் பாஜக அரசு மீது தொடர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இரு அவைகளிலும் தற்போது குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இரு அவைகளிலும் அதனை புறக்கணித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த விவகாரத்தில் மாநிலங்களவையில் முதலாக மாநிலங்களவையில் முதலாக தனது உரை உரையை தொடங்கிய மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ஜெகதீப் தன்கர் தொடர்ந்து பிரதமர் மோடி தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அதன்படி எதிர்க்கட்சிகள் சாமானியர்களை பற்றி பேசி வரும் நிலையில் பிரதமர் மோடி மன் கி பாத்தில் மட்டுமே பேசி வருவதாக தொடர்ந்து அவர் தனது குற்றச்சாட்டை முன்வைத்தார். அப்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அப்போது தொடர்ந்து நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள மகாத்மா காந்தி, அம்பேத்கர் மற்றும் பிறரின் சிலைகளை மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள் வைக்க வேண்டும் எனவும் அவர் தனது கோரிக்கையை வலியுறுத்தினார். நாட்டில் பிரிவினையை ஏற்படுத்தும் வகலை வகையில் மக்களவை தேர்தலின் போது பிரதமர் மோடி தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாகவும் அவர் தனது குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதோடு குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் போது பிரதமர் மோடி மீது இவ்வாறாக பல்வேறு விமர்சனங்களை அவர் முன்வைத்தார். குறிப்பாக இந்த அமர்வை பொறுத்தவரை சிபிஐ, இடி உள்ளிட்ட மத்திய புலனாய்வு அமைப்புகள் மத்திய புலனாய்வு அமைப்புகளை மத்திய அரசு தவறாக பயன்படுத்தி நன்கொடைகளை பெற்றதாகவும் கார்கே தற்போது புதிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். தொடர்ந்து இதே போன்று நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரையில் தொலைநோக்கு பார்வையோ வழிகாட்டுதலோ இல்லை எனவும் அவர் முன்னதாக தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதாவது குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் நடைபெற்று வரும் நிலையில் குடியரசுத் தலைவர் உரை மீதும் அவர் தொடர் அவர் தனது குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதாவது தலித் தலித் குறித்தோ அல்லது ஏழைகள் குறித்தோ அல்லது சிறுபான்மையினர் குறித்தோ எந்த பகுதியும் அவர் எந்த பகுதியும் குடியரசுத் தலைவர் உரையில் இல்லை எனவும் அவர் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்போது இவருக்கு மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா தற்போது பதிலளித்து வருகிறார். தொடர்ந்து இவர்கள் இருவருக்கும் இடையே வார்த்தை போரானது நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் மக்களவையை பொறுத்தவரை மக்களவையிலும் இதே போன்று விவாதம் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நீட் குறித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் விவாதம் நடத்த வலியுறுத்தினர். அப்போது பேசிய மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நீட் நீட் என்பது நீட் குறித்து நாடாளுமன்றத்திற்கு கவலை இருக்கிறது என்ற செய்தியை மாணவர்களுக்கு உணர்த்த விவாதம் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இருந்த போதும் இதற்கு அனுமதி அளிக்கப்படாத நிலையில் குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் முடிந்த பிறகே தொடர்ந்து இது குறித்து விவாதிக்கப்படும் என சபாநாயகர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு எம்பி தயாநிதி மாறன் உள்ளிட்ட இந்திய எதிர்க்கட்சி எம்பிக்கள் தங்களது எதிர்ப்பை வெளிநடத்தி தங்களது எதிர்ப்பை தங்களது எதிர்ப்பை கூறி அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கின்றனர். தொடர்ந்து மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் நீட் விவகாரம் குறித்தும் பிரதமர் மோடி மீதான விமர்சனத்தை முன்வைத்தும் பல்வேறு விவாதங்கள் என்பது எழுப்பப்பட்டு வருகின்றது.